Welcome to Cute Buddies 369. Tamil உயிரெழுத்துக்கள். அ-அம்மா, அ-அன்பளிப்பு. ஆ-ஆந்தை, ஆ ஆமை. இ இல்லம், இ இமயம். ஈ ஈசன், ஈ ஈட்டி. உ உலகம், உ உப்பு. ஊ ஊஞ்சல், ஊ ஊது. எ எலி, எ எறும்பு. ஏ ஏவுகணை, ஏ ஏழு. ஐ ஐங்கோணம், ஐ ஐராவதம். ஒ ஒட்டகம், ஒ ஒப்பனை. ஓ ஓட்டம், ஓ ஓடை. ஔ ஔதசியம் பால், ஔ ஔவையார். அக் பக்ரி படகு, அக் எஃகுவாள். Please like, share, subscribe. Thank you for watching.
Tamil உயிர் எழுத்துக்கள். அ-அம்மா.